Hi friends, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு கிச்சன் ஆப்ரான் தான் கஸ்டமருக்கு டிஸ்பேச் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து போட்டிருந்தோம். இதோட ப்ரைஸஸ் என்னது, குவாலிட்டி என்னது, என்ன ஃபேப்ரிக், என்னைக்கு டிஸ்பேச் பண்ணுவோம், என்னென்ன கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, எல்லாமே வந்து நம்ம வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ கஸ்டமர் வந்து ஒருத்தவங்க வந்து இதை வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம அவங்களுக்கு இன்றைக்கி நம்ம டிஸ்பேச் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் வித் பிளாக் அப்படின்னு நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ரெட்டும் பிளாக்கும் சேர்ந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து பேக்கெட் கொடுத்துருப்பாங்க. ஸோ பேக்கெட்டில் நீங்கள் டிஷ்யூஸ், கரண்டி, அப்புறம் வந்து மொபைல் ஃபோன்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். இது வந்து ரெண்டு பக்கமும் வந்து உங்களுக்கு நாட் கொடுத்துருப்பாங்க. இது வந்து அட்ஜஸ்டபிள், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு. நீங்கள் இதை வந்து வியர் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் பேக் சைட் not வந்து நீங்கள் கட்டிக்கலாம். ஸோ மடித்து வச்சிடலாம். இது வந்து ரெட் கலர். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எல்லோ கலர் மடிக்க போகிறோம். சேம் அதே தான் இதுவும் அதே மாதிரி பேக்கெட் கொடுத்துருப்பாங்க. பேக் சைடு வந்து நாட் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து வாட்டர் ப்ரூஃப்காக வாட்டர் ப்ரூஃப் வந்து ஒரு லேயர் கொடுத்துருப்பாங்க. அதாவது இப்போ நம்ம குக் பண்ணும்போது இப்போ நம்ம மாதிரியே தண்ணி ஏதாவது பட்டுருச்சு, இல்லை சாம்பார் ஏதாவது ஊற்றிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து இந்த கிளாத்தில் மட்டும்தான் போடும், நம்ம மேலே படாது. ஏன்னா இதுக்கு கிளாத்துக்கு பேக் சைடு வந்து இந்த மாதிரி வாட்டர் ப்ரூஃப்காக ஒரு லேயர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஜாமான் கழுவுறீங்கன்னு வச்சுக்கோங்களா, அந்த தண்ணி நம்ம மேலே படாது. ஸோ ரெண்டுமே மடித்து வச்சாச்சு. அடுத்து கொரியர் கவர் எடுத்துக்கலாம். ஸ்டாப் பேசாத. ஸோ இப்போ வந்து நம்ம பேக் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் இப்போ அட்ரஸ் வச்சிட வேண்டியதுதான். இது வந்து கஸ்டமரோட அட்ரஸ்ஸு லோகேஸ்வரி செந்தில், அவங்களுக்கு தான் வந்து நம்ம இன்றைக்கி டிஸ்பேச் பண்ண போகிறோம். இவங்க பார்த்தீங்கன்னா என்ன ஊர்னா செங்கம் போட்டிருக்கு. இவங்க வந்து கஸ்டமர் தான். ஸோ ரீசெல்லர் ஆர்டர் இன்றைக்கி இல்லை. ஸோ ஃப்ரண்டில் வந்து நம்ம வந்து Keyan Fabricsன்னு சொல்லிட்டு நம்மளதே போட்டு கொடுத்துருவோம். அவ்வளோதான், பேக் பண்ணியாச்சு. ரெண்டு கஸ்டமருக்குமே இன்றைக்கி பேக் பண்ணிட்டோம். ஸோ உங்களுக்கும் இந்த கிச்சன் ஆப்ரான் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்மளோட நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த கிச்சன் ஆப்ரான்ஸ் வேணும்னு சொன்னீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்மளோட நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.